ஏன்?
எனக்கு காரப்பொரி சாப்பிடணும் போல இருக்கு.
அப்புறம்டா மாப்பிள்ள, லைஃப்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
மச்சான் டைம் எத்தனைடா?
பத்து மணி ஆகணும், பத்து நிமிஷம் இருக்குடா.
பத்து மணி ஆக போதா மச்சான்? பாய்டா.
ஏன்டா பத்து மணி ஆனாலே பறக்கிற? வெயிட் பண்ணுறா, போவோம்டா.
இல்லை மச்சான், பாய் மச்சான், டைம் ஆச்சுடா.
இவனுக்கு கல்யாணமும் ஆகலை, முக்கியமான வேலையும் அவனுக்கு எதுவும் இருக்காது. எதுக்கு இவன் பத்து மணி ஆனால் பறக்கிறான்? கண்டுபிடிக்கணும்.
பாவா, அன்னைக்குன்னு பார்த்து நாலு பேர் வந்துட்டாங்க. நான் டூல்ஸ் வேறு கொண்டு போகல.
ஹாய்டா மச்சான்.
ஹாய்டா.
அப்புறம் மச்சான் லைஃப்லாம் ஜாலியாக போகுது போல.
ஏன்டா நீ வேற, நானே வேலை கிடைக்க மாட்டேன்னு பயத்தில் இருக்கேன், இவன் வேற ஜாலியாக இருக்கேனாமா.
மணி எத்தனைடா மாப்பிள்ள?
ஒன்பதே முக்காடா.
ஐயோ சரி மச்சான், பாய்டா, டைம் ஆச்சுடா.
மச்சான் பத்து மணி ஆனாலே இவன் என்கிட்ட போகிறான்டா. நம்ம என்ன பண்ணலாம், அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ணி இவன் எங்கே தான் போகிறான்னு கண்டுபிடிப்போம்.
இந்த வீட்டில் செட் ஆகுமா? ஆக இந்த வீட்டுக்கு போனால் மாட்டிப்போம். இந்த வீடு இந்த வீடு பெரிய வீடால இருக்குது, காம்பவுண்டை தாண்டணும். ஆ இந்த வீட்டுக்கு கக்கூஸ் எட்டி பார்த்தா கரெக்டாக இருக்கும்.
ஏய் மச்சான், இவன் என்னடா ஒவ்வொரு வீடாக எட்டி பார்த்துட்டு போயிட்டுருக்கான்?
நேற்று பார்த்த கக்கூஸை விட இந்த கக்கூசு கோபால சூப்பராக இருக்கு.
கோத்தா மச்சான், டேய் இவன் கக்கூஸ் எட்டி பார்க்குற சைக்கோடா.
அடடா என்ன கக்கூசுடா.
ப பத்து மணி கக்கூஸ் எட்டி பார்க்க சைக்கோடா அவன்.
மச்சான் பயமாக இருக்குடா, வாடா போகலாம்டா. கக்கூஸ் எட்டி பார்க்குற சைக்கோ வந்துட போகிறான்டா.
ஓஹோ என்ன கக்கூசு.
திருவள்ளூர் நகராட்சி எல்லைக்குட்பட்ட பனிரெண்டாவது வார்டில் உள்ள வீடுகளில் அடிக்கடி நபர் ஒருவர் வீடுகளில் புகுந்து திருடுவது, பாத்ரூமில் குளிக்கும்போது எட்டி பார்ப்பது போன்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து திருவள்ளூர் நகர போலீசில் மூன்று முறை பொதுமக்கள் புகார் கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இரவு நேரங்களில் வீட்டில் பாத்ரூமில் ஒருவன் எட்டி பார்க்கும் காட்சி கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.